அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காப் பார்த்து கொண்டிருப்பது அதிராம்பட்டினம் ஹாஃபிஸ் அப்துல்லா அவர்களின் வீடு. இது இந்த காணொளியின் முக்கிய சாராம்சம் என்னவென்றால், ஒரு மோட்டிவேஷனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு நேர்காணல். இதுபோன்று இந்த காணொளியை பார்த்துவிட்டு இதுபோன்று மற்ற யாருக்கும் காணொளி எடுக்க வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த காணொளி எடுக்கப்பட்டு இந்த எனது Creativity சேனலில் வெளியிடப்படும். என்னுடைய என்னுடைய number six three seven four nine double four five seven three. மீண்டும் ஒருவரை சொல்லுகின்றேன், Athirai Mansoor six three seven four nine double four five seven three. இதுபோன்று ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை உள்ள அதிரை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை, என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய எண்ணம். இறந்து போனவர்களின் ஆளுமை மிக்க நபர்களின் வரலாறுகளையும் நமது சேனலில் பதிவிட வேண்டும். நமது இளைய சமுதாயத்திற்கு அந்த வரலாறுகள் தெரிய வேண்டும் என்பது எனது ஆர்வம். ஆனபடியால் இறந்து போன ஆளுமை மிக்க இறந்து போனவர்களின் வரலாறுகளை சொல்ல யாருக்காவது இது இருந்தால் சொல்வ சொல்வதாக இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து நேரடியாக ஷூட் செய்து நமது சேனலில் வெளியிடுகின்றேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த அப்துல்லா ஹாஃபிஸ் அப்துல்லா அவர்களின் வரலாறு, அதாவது அவர்கள் வந்த பாதையை அவரே சொல்லி காட்டும் இந்த ஒரு நிகழ்வை, இந்த நேர்காணலை அவசியம் இறுதி வரை பாருங்கள். மற்றவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். இது ஒரு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் என்பது எனது எண்ணம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரு சப்போர்ட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு இன்று நமது ஹாஃபித் M A M A M Abdullah Muhammad Abdullah அவர்களிடம் ஒரு நேர்காணலுக்காக இங்கே வந்திருக்கின்றேன்.
M A M Muhammad Abdul.
ஆஹ், ஆரம்ப காலகட்டங்களிலே அதிராம்பட்டினத்தில் ரொம்ப சொற்பமான ஆட்கள் தான் ஹிஃப்து செய்தார்கள். ஏறக்குறைய நீங்க எந்த வருஷம் நீங்க இது பண்ணீங்க?
நான் குர்ஆன் ஹாஃபிஸாகி முடித்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு.
ஹிஃப்து பண்ணது ஆஹ், ஆ, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபது காலங்களில் ஹாஃபிதுகள் என்று எண்ணப்பட்டால் மிகவும் சொற்பம், மிகவும் மிகவும் சொற்பம். ஒரு பத்து ஒரு பத்து எண்குள் எண்ணுக்குள் தான் வரும்.
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இவர்கள் ஹிஃப்து முடித்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே சென்னை மாநகரிலே ஹிஃப்து முடித்திருக்கின்றார்கள் சென்னையில்.
சென்னையில்.
இன்று அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரை ஏகப்பட்ட ஹாஃபிதுகள் இன்னைக்கு உருவாகி இருக்கின்றார்கள். காரணம், இவர்களெல்லாம் வித்திட்ட அந்த விதை தான் இன்று இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய அளவு இன்றைக்கு வந்து ஆஹ் நிறைய பேர் இன்னைக்கு ஹிஃப்து பண்ணியிருக்கின்றார்கள். ஆஹ் இந்த ஹிஃப்து பண்ணினதிலேயே நிறைய பேர் வந்து இறைவனடி சேர்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். சரியா?
சரி.
ஆஹ் ஹாஃபிஸ் அப்துல்லா அவர்களுக்கு இன்று எழுபத்தி ரெண்டு வயசாகின்றது. இன்னும் இளம் துடிப்போடு இளம் வாலிபராக இன்று காட்சியளிக்கிறது பெரிய விஷயம். மாஷா அல்லாஹ். சரி, உங்களிடம் சில கேள்விகள் கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். ஆஹ் நீங்கள் வந்து இப்பொழுது எந்த வருடம் நீங்கள் பிறந்தீர்கள், எந்த வருடம் நீங்கள் வந்து ஹிஃப்து செய்தீர்கள், உங்களுக்கு ஹிஃப்து செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டியது யார், ஆஹ் எப்படி இந்த எண்ணங்கள் வந்தது உங்களுக்கு?
நான் பிறந்தது அதிராம்பட்டினம் இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம். அப்பொழுது எங்கள் பாப்பா அவர்கள் முனா சனா முனா முஹம்மது அபுல் ஹசன் மரக்காயர் அவர்கள், எங்கள் தகப்பனார் அவர்கள் காலம் சென்று விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்தில் அவங்க இறந்து விட்டார்கள், காலமாகிவிட்டார்கள். அப்படி நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு நாலு வயசு வரைக்கும் பேச்சு வரவில்லை. நாலு வயது வரைக்கும் எனக்கு தாய்மொழி பேச்சு வரவில்லை. அப்போ எங்கள் பாப்பா அவர்கள் எனக்காக அல்லாவிடம் துஆ செய்தார்கள். தஹஜ்ஜத் தொழுகையில் தினந்தோறும் துஆ செய்தார்கள். இந்த பிள்ளைக்கு பேச்சு தெளிவாக வந்த பிறகு இவரை குர்ஆன் ஹாஃபிலாக்க வேண்டும், குர்ஆன் மனனம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நியத் செய்தார்கள். அந்த நியத்தை அல்லாஹ் கபூல் செய்தான். அதே போல என்னைக்கு என்னை என்னை சென்னைக்கு அனுப்பி மாஸ்காஞ்சாவடி மதரசா, மதரசத்துல் இஸ்லாமியா மஹ்ஃபூஸ் கான் கார்டன் என்று சொல்வார்கள். இப்பவும் அந்த மதரசா, பழைய மதரசா இருந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மதரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அப்பொழுது இருந்த முஸ்லிம் லீக் லீடர் காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கையால் சனது பட்டம் வாங்கினேன் சென்னையில். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஐந்து வருடங்கள் மஸ்ஜிதே மாமூர் அங்கப்ப நாயக்கன் தெருவில் இருக்கும் நவாப்பள்ளியில் ஐந்து வருடங்கள் தராவி தொழுகை வைத்தேன். அதன் பின்புதான் என்னுடைய பயணம் தொடர்ந்தது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பயணம் போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம். அன்று முதல் இன்று வரை நான் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
ஓகே.
துபாயில்
இப்பொழுது நீங்கள் சென்ற அந்த படித்த அந்த ஓதிய மதரசாவில் எத்தனை மாணவர்கள் படித்தார்கள் என்பதை கொஞ்சம் எடுத்து சொல்ல முடியுமா?
ஆ எஸ். அந்த அந்த நேரத்தில் அந்த மதரசாவில் கிட்டத்தட்ட ஒரு நூ நூறு நூற்றி ஐம்பது மாணவர்கள் ஹிஃப்து செய்தார்கள். அதில் அதிராம்பட்டினம், காயல்பட்டினம், கீழக்கரை மற்ற ஊர்களிலிருந்தும் மாணவர்கள் வந்து அங்கேயே தங்கியிருந்து ஹாஸ்டல் வசதியோடு நான் தங்கி இருந்து ஓதினேன். நல்ல அழகான முறையில் அங்கே தஜ்வீத் முறைப்படி குரானை எப்படி ஓதும் முறை சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லி தந்து எங்களுக்கு நல்ல விதமாக ஓதி தந்தார்கள். நான் ஆரம்ப காலத்தில் குரானை பார்த்து ஓதியது அதிராம்பட்டினம் நமது காலம் சென்ற மர்ஹூம் உமர் லப்பை அவர்கள்தான் எனக்கு சம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் ஓதி தந்தார்கள்.
அவர்களை மறக்க முடியாது. எனக்கும் ஓதி தந்தவர் அவர்தான்.
கண்டிப்பாக மறக்க முடியாது, எல்லோருக்கும் ஓதி கொடுத்திருக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு உஸ்தாதை நாம் கனவிலும் மறக்க முடியாது. சரியா?
அதுபோல உஸ்தாதி இதுவரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கவில்லை, அமையவில்லை.
அமைவது அமையவில்லை. அந்த அளவுக்கு தஜ்வீதோடு அவர் வந்து ஓதி கொடுத்து எனக்கும் ஞாபகம் இருக்கின்றது. சரி, ஓகே. இப்பொழுது நீங்கள் வந்து ஐந்து வருட காலம் வந்து சென்னையிலே பணியாற்றி இருக்கின்றீர்கள். ஐந்து வருடத்துக்கு பிறகு எந்த வருடம் யூஏஇ சென்றீர்கள்?
நான் அந்த
அதற்கு முன்னாடி ஒரு கேள்வி, அங்க மதரசாவில் ஓதுவதற்கு எதுவும் பணம் பணம் எதுவும் செலுத்தினீர்களா அல்லது ஃப்ரீயாக அவங்க கற்றுக் கொடுத்தார்களா?
எனக்கு அவங்க எனக்கு இலவசமாக இலவசமாக தான் கற்றுத் தந்தார்கள். உணவு, தங்கும் இடம் கொடுத்து எல்லாம் எனக்கு இலவசமாக கற்றுக் கொடுத்தார்கள்.
கற்றுக் கொடுத்தார்கள்.
நான் பட்டம் வாங்கி மதரசாவை விட்டு வெளியேறும்போது என்னுடைய அன்பளிப்பாக ஒரு தொகையை கொடுத்து விட்டு வந்தேன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. சரி, ஓகே. நீங்கள் எந்த வருடம் நீங்கள் வந்து யூஏஇ வந்து பணி நிமித்தம், அதாவது இமாமத் செய்வதற்காக உங்களுக்கு அழைப்பு வந்து நீங்கள் எந்த வருடம் அங்கு சென்றீர்கள்? அங்கே வந்து எந்த ஒரு போல் சென்ற முதல் இன்று வரை ஒரே பள்ளிவாசலில் தான் நீங்கள் இமாமத் செய்கின்றீர்களா அல்லது பல பள்ளிவாசல்களில் மாறி இருக்கின்றீர்களா, பல இதுகள் மாறி இருக்கின்றீர்களா என்பதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லுங்கள்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஸ்டேட் லெவலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஸ்டேட் லெவலில் நியூ காலேஜில் குரான் ஹிஃப்லு போட்டி நடைபெற்றது. அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு காயல்பட்டினம், இரண்டாம் பரிசு எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எழுபத்தி ஒன்பதுல இருந்தால் நான் என்னுடைய பயணம் தொடங்கி துபாய்க்கு சென்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை மாதம் துபாய்க்கு சென்றேன். அன்று முதல் இன்று வரை பள்ளியில் இமாமாக பணியாற்றி வருகிறேன். சில வருடங்கள் பிரைவேட்டு, அதாவது பிரைவேட் பள்ளியில், தனியார் பள்ளியில் இமாமாக பணியாற்றி வந்தேன். பின்ன ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இது டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி முதல் அரசாங்கத்தின் சார்பாக, துபாய் அரசாங்கத்தின் சார்பாக இப்பொழுது இமாமாக பணியாற்றி வருகிறேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கவர்மெண்ட் உத்தியோகஸ்தராக இமாமாக இருந்து வருகிறேன். அதற்கு முன்பு தனியார் பள்ளிகள் பணியாற்றி வந்திருக்கிறேன். மொத்தம் துபாயில் மட்டும் பதினைந்து பள்ளிவாசலில் பணியாற்றி இருக்கின்றேன்.
ஓகே, நீங்கள் வந்து இங்கே பணியாற்றி இந்த ஹிஃப்து பண்ணிய காலத்தில் உங்களை அதிராம்பட்டினத்தில் அறியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதிராம்பட்டினத்துக்கென்று நீங்கள் ஒரு தனி தன்மை பெற்றிருந்தீர்கள். ஹாஃபிஸ் அப்துல்லா அப்துல்லா என்றாலே எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதே போன்று நீங்கள் பணி செய்த அந்த யுஏயிலே உங்களுக்கு பின்னாடி தொழுத ஆலிம் இவங்கள் அரபிகளுக்கும் உங்களை பற்றி பரிச்சயம் எப்படி இருந்தது, அவங்களுடைய உங்களுடைய குரல்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
அதற்கு பிறகு துபாயில் நடைபெற்ற குரான் குரான் மனனப் போட்டிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம், அதாவது யுஏஇ ஒன்லி யுஏஇ லோக்கல் லோக்கலுக்காக நடைபெற்ற குரான் போட்டியில் இன்டர்நேஷ்னல் கிடையாது, ஒன்லி யுஏஇ. அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைத்தது.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் முதல் பரிசு வாங்கினேன். அவர் காலம் சென்ற மர்ஹூம் ஷேக் ஷேக் ஜெயித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கையால் பட்டம் வாங்கியிருக்கின்றேன். எல்லா பட்டங்களும் எல்லா சனதுகளும் என் கைவசம் இருக்கின்றது.
யுஏஇல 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 ஓகே,
யுஏஇல அபுதாபியில் நடைபெற்ற குரான் போட்டியில பரிசு வாங்கியிருக்கிறேன்.
சரி. இப்பொழுது
அடுத்தபடியாக இந்த அரபுகள் அரபுகள் மத்தியில நான் தொழுகை வைக்கும்போது ரொம்ப பிரியப்பட்டார்கள். என்னை என்னுடைய ஓதுதலை கேட்டு அவங்க ஆச்சரியப்பட்டார்கள். நீ இந்தியனாக இருக்கின்றாயே, இந்தியராக இருக்கின்றாயே, எப்படி நீ ஓதினாய், எங்கு ஓதினாய், யார் உனக்கு உஸ்தாது எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க. நான் எல்லா விவரமும் சொன்னேன். இந்தியாவில் மதராஸில் ஓதினேன், எனக்கு ஓதி தந்த உஸ்தாது பேரெல்லாம் சொன்னேன். அவங்க பேர் முகமது ஹனீஃபு, ஷம்சுத்தீன். அவங்களாம் காலம் சென்று விட்டார்கள். இதுக்கெல்லாம் எடுத்து சொன்னோடனே ரொம்ப அருமையாக ஓதுறான்னு சொல்லி தான் என்னை இன்று வரைக்கும் என்னை விடாம என்னை என்னை இமாமாக என்னை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதியோட, கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியோட என்னுடைய லீவு முடிந்து விட்டது. மேற்கொண்டு பதினஞ்சு நாள் நான் லீவு வாங்கி பெருநாளைக்காக இருக்கணும் என்ற ஒரு ஆசை ஆசையின் காரணமாக ஹஜ்ஜு பெருநாளைக்காக பதினைஞ்சு நாள் மேற்கொண்டு லீவு வாங்கி இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பயணம் நாளை தொடங்க இருக்கின்றது.
ஓகே
அதாவது நாளை பதினொன்றாம் தேதி புதன்கிழமை. எல்லாரும் துஆ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே இப்பொழுது அந்த எங்களுடைய சேனல் Creativity யூடியூப் சேனல் வாசகர்களுக்காக ஒரு சிறிய சூறா ஒன்று நீங்கள் வந்து ஓதி காட்டுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் ஓதி காட்டுகிறேன்.
அங்க பார்த்து ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات فلهم فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ், இந்த எழுபத்தி ரெண்டு வயதிலேயும் இந்த அற்புதமான குரல் கேட்டு சந்தோஷம் அடைகின்றேன். மாஷா அல்லாஹ். இப்பொழுது அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஹாஃபிதுகள் ஹிஃபுது நிறைய பேர், நிறைய சிறார்கள் வந்து நிறைய ஹிஃபுது செய்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு ரொம்ப, அவர்களுடைய குரலை கேட்பதற்கு ரொம்பவும் இனிமையாக இருக்கின்றது. நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலின் நோன்பு பெருநாள் நோன்பில் போய் சென்று ஒவ்வொரு பள்ளிவாசலையும் தொழுதாதான் எப்படிப்பட்ட கிராத்துகளை நாம் கேட்கும் ஒரு நிலைமை வந்திருக்கின்றது. ரொம்ப அற்புதமான ஆளு ஹாஃபிஸ்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் இந்த அரபு நாடுகளில் சென்று வேலை வாய்ப்பு தேடுவதற்கு இப்பொழுது எதுவும் சாத்தியம் இருக்கின்றதா? இவர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் செய்யுங்களே. அவர்கள் எப்படி சென்றால், எப்படி போனால், யாரை போய் அங்கே அணுகுவது? இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல்களில் அது அதிகமாக பள்ளிவாசல் உருவாகி கொண்டிருக்கின்றது. அரபு நாடுகளிலே எப்பொழுதுமே இமாமத்துக்கு அங்கு ஆட்கள் தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. சில பேர்கள் மூத்தாகுகின்றார்கள், சில பேர்கள் ஊர் மாறி செல்கின்றார்கள். இதன் காரணமாக அடிக்கடி பள்ளிவாசல்களில் இமாமத் செய்வதற்கு ஆட்கள் தேவையாக தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நமது இளைய சமுதாயத்திற்கு, இளைய ஹாஃபிஸ்களுக்கு அவர்கள் சென்று அங்கே பணி செய்வதற்கான ஒரு அட்வைஸை நமது இளைய ஹாஃபிஸ்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் எனக்கும் தம்பி மன்சூர் சொன்னது போல எனக்கும் ஆசைதான். இங்கே உள்ள சிறார்கள், அதாவது இப்போ உள்ள ஜெனரேஷன் ஹாஃபிஸ்மார்கள் அரபு அரபு நாட்டில் போய் ஒரு இமாமத் பணியில் இருக்க வேணும்னு எனக்கு ஒரு ஆசைதான். அந்த நாளையில் நான் சென்ற நேரத்தில் அந்த எழுபத்தி ஒம்பது எண்பத்தஞ்சு அந்த நாளையில ஆட்கள் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இந்தியா, பாகிஸ்தானி, பங்களாதேஷ்காரங்க நிறைய பேர் வேலையில் சேர்ந்து இப்போவும் இமாமத் வேலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், பழைய ஆட்கள், சீனியர்கள். ஆனால் இப்பொழுது அங்குள்ள சட்டத்திட்டங்கள் எப்படின்னா, அந்த ஊர் கவர்மெண்ட் சட்டத்திட்டம் அரபு அரப் நாட்டில், அது சவுதி, மற்றபடி துபாய், கத்தார், பஹ்ரைன் எல்லா நாட்டிலையும் என்ன பண்ணிட்டாங்க, லோக்கலுக்கு தான் அதிகமாக இப்போ முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ லோக்கல் அரபுகளும் அதி அதிகமான பேர் குரான் ஹாஃபில் ஆகிவிட்டார்கள். அதிகமான பேர்கள் ஈஜிப்ஷு, சவுதி, சிரியா இங்கே போய் local Saudi அரபு அரப்ஸ்கள் அரபுகள், லோக்கல் அரபுகள் நிறைய பேர் சவுதி, பின்ன அங்கே
Arabs, totally Arabs, Arabs அஜ்னபிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை விட அரப்ஸுக்கு வந்து முக்கியத்துவம்.
அரபுகளுக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுக்க அந்த நாட்டு சட்டங்கள் உருவாக்கி விட்டார்கள்.
ம்
ஆனதுனால ஆனால் இவங்க அந்த நாட்டுக்கு வந்தா இந்தியர்கள், அதாவது இமாம்கள், மௌலவிமார்கள், ஆலிம்கள் வந்தால் நிச்சயமா வேலை கிடைக்கும்.
ம் ம் ம்
ஆனா இமாமத் வேலை கிடைக்காது.
ம்
ஏதோ ஒரு கம்பெனியில, ஒரு பிரைவேட் பள்ளியில இந்த மாதிரி வேலைகள் பார்க்கலாம், அல்லது ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கலாம், அல்லது குரான் ஓதி கொடுக்க மதரசாவில பணிபுரியலாம்.
ம் ம் ம்
அந்த வேலை கிடைக்கும். ஆனா பள்ளியில கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பள்ளிவாசல்களிலே இமாமத் செய்வதற்கு வேலை கிடைக்காது.
அது அந்த நாளையில கிடைச்சது ஈஸியா.
ஆ கிடைத்தது.
எனக்கு அந்த நாளையில இருந்ததுனால கிடைச்சதுனால தான் எனக்கு இந்த போக்குவரத்து நமக்கு அமைச்சு கொடுத்தாங்க.
எல்லாமே ஃப்ரீயா அமைச்சு கொடுத்துட்டாங்க.
அது மட்டுமல்ல, எனக்கு கோல்டன் விசா கிடைச்சிருச்சு.
Very good. ஆமா, அந்த இப்ப இப்ப கொடுத்த இப்ப போட்ட சட்டத்துல
பத்து வருஷ விசா, பத்து வருஷ விசா எனக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ
பத்து வருஷம் எனக்கு நிம்மதியா இருக்கலாம், எப்பவும் போகலாம் வரலாம்.
ஆ
வந்தா ஒரு வருஷம் வரையும் ஊர்ல இருக்கலாம்.
ம்
ஆனா ஃபேமிலி இருக்கலாம், நான் இருக்க முடியாது. நான் அங்க வேலை செய்யறதுனால குறிப்பிட்ட நாள்ல லீவு முடிஞ்சவொடனே நான்
இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல போனீங்களா? எத்தனை?
நான் போனது எழுபத்தி ஒன்பது,
எழுபத்தி ஒன்பதுல போனீங்க. இது ஏறக்குறைய எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இது வரைக்கும் நீங்க?
நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள்.
நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் நீங்க வந்து அதிராம்பட்டினத்தை விட்டு, தாய் நாட்டை, தாய் ஊரை விட்டு நீங்கள் அரபு நாட்டிலேயே வேலை செய்திருக்கின்றீர்கள். இது மிகப்பெரிய விஷயம். நீங்கள் அங்கே பணி பணிபுரிய சென்ற போது உங்களுக்கு ஆரம்ப சேலரின்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்ப சேலரி அது எவ்வளவு நிர்ணயித்தார்கள் ஆரம்பத்தில்?
ஆமா, ஆ
அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல
ஆரம்பத்தில் ஆமா ஆரம்பத்தில் தனியார் பள்ளியில் இருக்கும்போது அறுநூறு திர்ஹம் சம்பளம் கொடுத்தாங்க.
அறுநூறு திர்ஹம்.
அறுநூறு திர்ஹம்.
இப்பொழுது அது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும்? அரசாங்க
இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் நல்ல நல்ல விதமாக கொடுக்குறாங்க, நல்ல விதமாக கொடுக்குறாங்க.
நல்லா சந்தோஷம் சொல்றதுக்கு ஆமா ஆமா கரெக்ட்.
நம்ம அந்த சம்பளத்தை நம்ம கொடுக்குற சொல்லக்கூடாது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நம்மளை நல்லா கௌரவிக்கிறாங்க, பரக்கத்தா வச்சிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஆ சரி சரி சரி, கேட்டீர்களா?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் எனக்கு திருமணம் நடைபெற்றது.
ம் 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 உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
திருமணம் நடைபெற்று ஏழா ஏழு ஆண்டுகள் எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது.
ஆ ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி சுதந்திர சுதந்திர தினத்தன்று தான் தலைப்பிள்ளை பிறந்தது.
ம் ம் ஆ
முத முத பிள்ளை தலைப்பிள்ளை பிறந்தது, பொம்பளை பிள்ளை.
தலைப்புள்ளி பிள்ளை யாரு? அது யாரு? அது பொம்பளை பிள்ளை.
இன்று எனக்கு ஆறு பிள்ளைகள்.
ஆறு பிள்ளைகள்.
ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு பிள்ளைங்க, நாலு பெண்ணு ரெண்டு ஆணு.
ஏ சரி. இந்த அபூபக்கர் எத்தனாவது பிள்ளை உங்களுக்கு?
அபுபக்கர் இப்போ அவரு
ஆ மூத்த காட்டுங்க.
அவர் அபுபக்கர் நாலு அஞ்சாவது பிள்ளை.
அஞ்சாவது பிள்ளை. இவர் பிறந்தது எப்போ?
இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி பதினாறு.
ம் ஜனவரி. இவர் இப்ப யூஏஇல தான் பண்ணி இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். இவர் எனது மகனார் முகமது அபுபக்கர்.
ஆ ஆ
இவரும் குரான் ஹாஃபிலு.
ஆ ஆ
துபாயில் இதில் ஷுர்தான் சொல்லுவாங்க, இதில் காவல் அலுவலகத்தில் போலீஸில் வேலை செய்கிறார்.
ஆ அங்க அங்க வேலை செய்யறாரு. ஓகே. இமாமத்தா தான் பண்ணி போயிடுறாரு.
இமாமத்து இல்லை, இமாமத்து வேலையை லொஹர் அசுரங்க தெளிவு வச்சுக்கிறாரு.
ஆ ஆ மெசஞ்சர்.
மெசேஞ்சர் வேலை, ஆஃபீஸ் உள்ளே ஹெட் குவார்டர்ஸில் வேலை, ஹெட் குவார்டர்ஸில் வேலை.
ஓகே. சரி சரி, ரைட், ஓகே. சந்தோஷம். ம் என்ன அடுத்த எத்தனை பிள்ளைகள்? மற்ற பிள்ளைகள் எல்லாம்
மற்ற பிள்ளைங்கள் எல்லாமே ஒருத்தவர் துபாயில் இருக்கிறாரு, அவர் ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆ மூத்தவரா இவருக்கு? மூத்த இளையவர்.
இவர் இளையவர், அடுத்து இளையவர் அபுல் ஹசன் ஷாதுலி, எங்கள் வாப்பாவுடைய பேர் தான்.
ஆ ஆ சரி
இவருக்கு வச்சது முகமது அபூபக்கர் பேர், எங்கள் மாமனாருடைய பேர், குட்டி சாச்சான்னு சொல்லுவாங்க.
சரி சரி, ரைட்டு. தெரியும் தெரியும். ஆ ஆ
அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பண்டாரவாடியில் பெரிய பள்ளியில் நடைபெற்ற, துபாய்க்கு போ போவதற்கு முன்னாடி நடைபெற்ற கிராத் போட்டியில் டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன், முதல் பரிசு வாங்கியிருக்கிறேன்.
ஆ ம் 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 ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு துபாய் போகிறதுக்கு முன்னாடி எழுபத்தி எட்டில் கேரளாவில் கள்ளிக்கோட்டை, அதாவது காலிக்கட் சொல்லுவாங்க, அங்கே குரான் ஹிஃப்து போட்டியில் ரெண்டாவது பரிசு வாங்கியிருக்கிறேன்.
ம் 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 ம்
ஆல் இந்தியாவிலேயே குரான் மரண போட்டியில் இரண்டாவது அவார்டு வாங்கியிருக்கிறேன்.
ம் சந்தோஷம்.
ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் நான் பத்தாவது வரையும் படித்தேன்.
ம்
காதர் மைதீன் ஹைஸ்கூலில் பத்தாவது வரையும் படித்தேன்.
ம்
படிக்கிற காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மீலாது விழா போட்டி நடக்கும், மீலாது விழா போட்டி நடக்கும், அதில் கிராத் போட்டி நடக்கும்.
ம்
அதுலேயும் ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு முதல் பரிசு கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்.
எல்லா எங்கெங்கே நான் பிரைஸ் வாங்கி வாங்கியிருந்தேனோ, எங்கெங்கே அவார்டு கிடைச்சதோ எல்லா அவார்டுகளும் எல்லா சர்டிஃபிகேட்டும் என் கைவசம் இருக்கின்றது.
ஆ இந்த காணொளி எதற்காக தயாரிக்கப்படுகின்றது என்றால், இந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு இவர்களை பற்றி தெரியாது, சரியா? அதனால் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஏற்கனவே இந்த வயசுல உள்ள அனைத்து என் வயசுல உள்ள அனைத்து மக்களுக்கும் அந்த அப்துல்லா ஹாஃபிஸ் அப்துல்லா என்றால் எல்லோருக்கும் தெரியும். இப்போ உள்ள மக்கள் ஹாஃபிஸருக்கு இவர்களை பற்றி, ஏன்னா நாற்பது வருஷம் அங்கே இருந்ததினாலே அதை பற்றி மிகப்பெரிய அளவில் தெரிவதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனபடியால் தான் இந்த காணொலி தயாரிக்கப்படுகின்றது. இது போன்று ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி ஒரு சைன் பண்ண மக்கள் யாராவது இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ இருக்குன்னு சொன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஊரில் உள்ள பெரிய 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 மக்கள் இறந்து போனவங்களை பத்தி நிறைய ஹிஸ்டரிகள் வந்து நம்ம யூடியூப்ல வந்து பதிவு பண்ணி வைக்க வேண்டி இருக்கின்றது. காலஞ்சென்ற அப்பாஸ் ஹாஜியார், ஏஎம்எஸ் இக்பால் ஹாஜியார், எம்எம்எஸ் அப்துல் காதர் அவர்கள், இது போன்ற ஏகப்பட்ட ஒரு மக்கள் இருக்காங்க. அவர்களை பற்றிய வரலாறுகளும் எனக்கு பதிய வேண்டும், இந்த யூடியூபிலே பதிய வேண்டும். வரக்கூடிய காலங்களிலே அது வந்து பதிவாக இருக்க வேண்டும். இந்த அதிராம்பட்டினத்துடைய பெருமை வந்து உலகம் ஃபுல்லா செல்ல வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இதன் காரணமாக நான் வந்து இது விஷயமாக ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன். யாராவது இது சம்பந்தமாக யாரை பற்றியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காணொலி தயாரிக்க வேண்டும் என்றால் அவர்களை பற்றிய நல்ல ஒரு தொகுப்புகள் எடுத்து இது பண்ணி என்னை கூப்பிடுங்கள். நான் வந்து காணொலி தயார் பண்ணி நம்ம யூடியூப் சேனலை வெளியிடலாம். முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளுங்கள் இந்த விஷயத்தை. இந்த மக்களுடைய சென்ற காலஞ்சென்ற மக்களுடைய வரலாறுகள் அது யூடியூபில் பதியப்பட வேண்டும். காலங்காலம் அது இருக்க வேண்டும், மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நோக்கமே அன்றி வேற ஒன்றுமில்லை என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொண்டு உதவி செய்யுங்கள்.
அதிராம்பட்டினத்தில் உள்ள செய்திகளையும் மற்ற நிலவரங்களையும் கொண்டு செல்வதற்கு ரொம்ப பாடுபட்டு வருகின்றார்கள் தம்பி மன்சூர் அவர்கள். அவர்களுக்கு நம்ம ஊர் மக்கள் அனைவரும் ஆதரவு தருமாறும் Creativity இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறும் இவருடைய எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
ஆஹ்
லைக் பண்ணுங்க.
நீங்க சொல்லிடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காக்கா மன்சூர் காக்கா மாஷா அல்லாஹ் தபாரக்கர் ரஹ்மான். இந்தியன் நேரப்படி அஞ்சு மணி, கரெக்டாக ஆறு மணி ஆகுது. ஒரு மணி நேரம் கிட்ட வாப்பாட்ட மாஷா அல்லாஹ் ஒரு சில பழைய பழைய நினைவுகள், பழைய ஆலோசனைகள்லாம் எடுத்திருந்தாங்க. மாஷா அல்லாஹ் தபாரக்கர் ரஹ்மான். மாஷா அல்லாஹ் மன்சூர் காக்கா வந்து மாஷா அல்லாஹ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கிறாங்க. மஸ்ஜித் ஆயிஷா புதிய மஸ்ஜித் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு நம்மள்ட்ட தான் வந்து இமாம் கேட்டிருந்தாங்க ஐக்கிய அரபுலேருந்து, ஃபதிரத்து ஷேக் முஹிப்புல்லா மின் பங்களாதேஷ். நம்ம வந்து பங்களாதேஷ்காரர் நம்ம அனுப்பியிருந்தோம். அவங்க ஐக்கிய அரபுல ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் முப்பது நாள் முப்பது நாள் ரமதான் ரமதானுடைய சலாத்து தராவிஹ் வீடியோக்களை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்களும் மன்சூர் காக்கா வந்து ரொம்ப பாடுபட்டு வீடியோக்கள் எடுத்திருந்தாங்க. அவங்க சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்கள்ட்ட வந்து இந்த சேனலை பற்றி நீங்கள் வந்து எடுத்து சொல்லுங்க, Creativity சேனல். அது இல்லாமல் அடுத்தபடியாக ஐக்கிய அரபுல வந்து அதிரையில வந்து இமாம்கள் பல பேர் படிச்சிருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விக்கு நான் வந்து எப்படா நமக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும், நமக்கு வந்து பொதுமக்களுக்கு நம்ம வந்து இந்த பதிலை கொடுக்கலாம் அப்படின்னு பல பேர் ஐக்கிய அரபுக்கு வர்றாங்க. வர்றதுக்கு முன்னாடி பழைய ஆட்கள்கிட்ட ஒரு யோசனை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஐக்கிய அரபுக்கு எந்த மாசத்துல வரலாம், எப்படி வரலாம், யார் மூலியமா வரலாம். பல பேர் வந்து புரோக்கர் மூலமா வந்து ஏமாந்து போயிடுறாங்க. மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கிறது. அடுத்தபடியாக ஐக்கிய எந்த நாட்டுக்கு போனாலும் மொழிகள் ரொம்ப முக்கியம். ஆஹ் ஹிந்தி, அரபி, இங்கிலீஷு, மற்ற மற்ற லாங்குவேஜில் வந்து நம்ம மொழிகள் கற்றுக்கணும். என்னதான் படித்தாலும் படித்த வேலைக்கு வேலை இருக்குதோ இல்லையோ, நம்மளுடைய மொழிகள், நம்மளுடைய திறமை, நம்மளுடைய சுறுசுறுப்பு இருக்கணும். அதான் உருதுல சொல்லுவாங்க, மெஹனத் கரோ கூப் மெஹனத் கரோ தில் சே அந்தர் சே ईमानदारी से मेहनत करना चाहिए, कितना मेहनत करेगा अल्लाह उतना कामयाब करेगा. அது பல பேருக்கு வந்து ஹார்ட் ஒர்க்குண்டா என்னான்னு தெரிய மாட்டேங்குது. அந்த ஹார்ட் ஒர்க்கு அதிரையில் உள்ளவங்க நிறைய பேர் இந்த ஹார்ட் ஒர்க்கை கற்றுக்கிறங்க. ஐக்கிய அரபுக்கு வர்றதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல்ல போய் அரபி மொழி, ஹிந்தி மொழி, அரபி மொழி, இங்கிலீஷ் மொழி இதுகளெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுங்க. மாஷா அல்லாஹ் நிறைய பேருக்கு வேலை இருக்குது. இன்னல்லாஹ மாசாபிரீன், எதுலையுமே நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. அதல்லாம தொழுவை, அஸ்ஸலாத்துல் மஅராஜுல் முஃமினீன் ஃபமன் அகாமஹா அகாமத்தீன் வமன் ஹதமஹா ஹதமத்தீன். தொழுவையில வந்து ஹுஷு இருக்கணும், ராஹா இருக்கணும். யா அஹ்லல் குர்ஆன் லா ததவஸ்ஸதுல் குர்ஆன் வத்லூஹு ஹக்க திலாவதிஹி மன் ஆனா அல்லைலி வன்னஹார் வஅஃஷூஹு வதகன்னூஹு வததப்பரூஹு மா ஃபீஹி லஅல்லகும் துஃப்லிஹூன். மன்சூர் காக்கா நமக்கு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஷுக்ரன் ஜசீரன். மீண்டும் மீண்டும் நமக்கு ஒவ்வொரு வெக்கேஷன் வரும்போது இதே மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா நான் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் நான் வந்து பேச தயாராக இருக்கிறேன். நாளைக்கு நான் வந்து ஐக்கிய அரபு பயணம் புறப்படுறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அதிரைவாசிகளுக்கு நான் வந்து துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய டார்கெட் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த இமாம்களை வந்து கொண்டு வரணும். இதே மாதிரி நிறைய பேர் வந்து ஓத கத்துக்கணும், தஜ்வீதோட கத்துக்கணும் குரான்களை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் நன்மையாக்கி வைப்பான். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஷுக்ரன் ஜசீரன். बहुत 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 शुक्रिया मंसूर भाई। रमजान का टाइम मोहिबुल्लाह से एक हिंदी उर्दू से बात किया, हम बहुत खुश हो गया। ऐसा यूट्यूब चैनल बनाने में खाली तमिल में फायदा नहीं है, थोड़ा अरबी बात करना चाहिए, इंग्लिश बात करना चाहिए, आदमी लोग लाजिम सुनना चाहिए। सही बात है ना?
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நன்றி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும் அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.